நவம்பர் 16 நோபல் பரிசு பெற்ற போர்த்துகீசிய எழுத்தாளர் ஜோஸ் டிசோசா சரமாகூ. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்ற போர்த்துகீசிய எழுத்தாளர் ஜோஸ் டிசோசா சரமாகூ போர்ச்சுகல் நாட்டின் ரீபாட்டஜோ மாகாணத்தில் அசின்காஹா என்ற கிராமத்தில் பிறந்தார். சாதாரண விவசாய குடும்பத்தில் 1926ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு பிறந்தார். சௌரி சௌரா சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த வருஷத்தில் பிறந்திருக்கார். சரமாகு என்பது காட்டு மூலிகை செடியின் பெயர். குழந்தை பிறப்பை பதிவு செய்த போது தவறுதலாக இந்த பெயரை சேர்க்க அதுவே ஒரு பெயராக நிலைத்துவிட்டது. தந்தைக்கு காவல்துறையில் வேலை கிடைத்தது. தலைநகர் லிஸ்பனுக்கு குடிபெயர்ந்தது குடும்பம். இவர் நன்கு படிக்கிற மாணவன். ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக 12 வயதில் தொழில்நுட்ப பள்ளியில் சேர்ந்தார். படிப்பை முடித்ததும் 2 ஆண்டுகள் ஆட்டோமொபைல் மெக்கானிக்காக வேலை பார்த்தார். மாலை நேரத்தில் பொது நூலகம் சென்று பல புத்தகங்களை படித்தார். சமூக சேவையிலும் ஈடுபட்டார். அப்போதே எழுதவும் தொடங்கினார். இவரது முதல் நூலான லேண்ட் ஆஃப் சின் 1947-ல் வெளியானது. நம்மளுக்கு சுதந்திரம் கிடைத்த வருஷத்தில். 1950-களின் இறுதியில் புத்தக வெளியீட்டு நிறுவனத்தில் பணியாற்றத் தொடங்கினார். இதனால் பல பிரபல எழுத்தாளர்களின் அறிமுகம் கிடைத்தது. நாவல்கள் எழுதுவதோடு ஓய்வு நேரத்தில் மொழிபெயர்ப்பும் செய்தார். உலக புகழ்பெற்ற நாவல் எழுத்தாளர்களின் நூல்களை மொழிபெயர்த்தார். நல்ல வருமானம் கிடைத்தது. பாசிபிள் போயம்ஸ் என்ற கவிதை நூலை 1966-இல் வெளியிட்டார். தொடர்ந்து Probably Joy, From This World to Probably Joy மற்றும் இன்னொரு நூல் வந்து from this world to other மற்றும் டிராவலர்ஸ் பேக்கேஜ் ஆகிய நூல்கள் வெளிவந்தன. ஒரு நாளிதழின் துணை இயக்குநராக 1975-இல் இந்தியாவில் எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனம் இருந்த வருஷத்தில் பொறுப்பேற்றிருக்கிறார். சில அரசியல் காரணங்களால் அதிலிருந்து விலக நேரிட்டது. மீண்டும் மொழிபெயர்ப்பில் இறங்கினார். வேறு வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லாததால் இலக்கியத்தில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். 50 வயதுக்கு மேல் இவர் எழுதிய பால்டாசர் அண்டு பிளிமுண்டா என்ற நாவல் உலகளவில் அங்கீகாரத்தையும் வாசகர்களையும் பெற்றுத்தந்தது. இந்த நாவலுக்கு போர்த்துகீசிய பெண் கிளப்பு விருது கிடைத்தது. 1980களில் நாவல்கள், சிறுகதை தொகுப்புகள், நாடகங்கள் என ஏராளமான படைப்புகள் எழுதினார். உலக புகழ்பெற்ற நாவலான பிளைண்ட்னஸ் என்ற நாவல் 1995-இல் வெளிவந்தது. The Gospel According to Jesus Christ என்ற இவரது நூல் கத்தோலிக்கர்களை புண்படுத்துவதாக சர்ச்சை எழுந்தது.
இந்த நூலை ஐரோப்பிய இலக்கிய போட்டிக்கு அனுப்ப போர்ச்சுகல் அரசு தடை விதித்தது. தடை விதிக்கும் என்பதால் குடும்பத்துடன் ஸ்பெயின் நாட்டின் கேனி தீவுகளில் குடியேறினார். தொடர்ந்து பல நாடகங்கள், நாவல்களை எழுதி வந்தார். லெபனான், பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு எதிராக அவர் கூறிய கருத்துக்கள் பரபரப்பை ஏற்படுத்தின. 1993 நாட்குறிப்புகள் எழுதத் தொடங்கினார். ஏன்னா இன்றைக்குமே இஸ்ரேல் வந்து லெபனான் மீதும் பாலஸ்தீனத்தின் மீதும் போர் தொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. 1993 நாட்குறிப்புகளை எழுதத் தொடங்கினார். அது ஒரு வரலாற்று தொகுப்பு போல பெருகியது. இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஜோஸ் டிசோசா சரமாகூ 88வது வயசில் 2010ஆம் ஆண்டு மறைந்தார். முக்கியமான ஒரு இலக்கிய ஆளுமை. நோபல் பரிசு இவர் எழுதின இலக்கியத்துக்கு கிடைச்சிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். The gospel according to Jesus Christ அப்படின்ற ஒரு உலக புகழ்பெற்ற நாவல் 1995 வெளியாகிருக்கிறது. மற்றும் 50 வயதுக்கு மேலே இருக்கும்போது இவர் எழுதிய பால்டாசர் அண்டு பிளிமுண்டா அப்படின்ற ஒரு நாவல் உலகளவில் புகழ்பெற்றது தான். அவருக்கு அங்கீகாரத்தை முத முதல்ல பெற்றுக் கொடுத்தது. மற்றும் 1966 ப்ராபப்ளி ஜாய் மற்றும் from this world to other மற்றும் டிராவலர்ஸ் பேக்கேஜ் அப்படின்ற ஒரு நாவல்லாம் இருந்திருக்குது. 3 நாவல்கள். ஒரு நாளிதழின் துணை இயக்குநராக 1975 பொறுப்பேற்கிறார். 12 வயதிலேயே டெக்னிக்கல் எக்ஸாம் அந்த டிப்ளமோ கோர்ஸு படிச்சிருக்கிறாரு. 1922 விவசாய குடும்பத்தில் இவர் பிறந்திருக்கிறார். கொஞ்சம் அப்படியே ஒரு குழப்பமாக குழப்பம் சொல்ல கலந்து இதை நம்ம பார்த்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.